Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நிகழ்ந்த பாலியல் கொடுமை இருபத்தைந்து தமிழ்நாட்டுல இத்தனைக்கும் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் கூட அண்ணா பல்கலைக்கழகம் முன்னாடி ஆர்ப்பாட்டம் அப்படின்னு புதன்கிழமையே பரபரப்பு பத்திக்கிச்சு. இந்த புகார் வெளியே வந்து ஆர்ப்பாட்டம்லாம் அரசியல் கட்சிகள் நடத்த தொடங்கி ஐந்தாவது நாள் தான் தமிழக வெற்றி கழகத்தின் அறிக்கை வந்திருக்குது. இவ்வளவு காலதாமதம் ஆகிறதுக்கு என்ன காரணம்?
இல்ல சார், நீங்க எந்த அறிக்கையை சொல்றீங்கன்னு தெரியல. நாங்களும் வந்து கிறிஸ்துமஸ் தினம் அன்று, ஏன்னா அன்னைக்கு தான் வந்து இந்த புகார் பெரிதாக பூதாகரம் எடுத்தது, அதே தினத்தில் நாங்களும் அறிக்கை வெளியிட்டோம். ஏன்னா உங்களுக்கு இந்த அறிக்கையை கூட படிச்சு காமிக்கிறோம். இருபத்தி ஐந்தாம் தேதி எங்களுடைய அறிக்கை சாயந்தரம் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு போல எங்களுடைய அறிக்கையும் வெளியானது. அந்த அறிக்கையில என்ன சொல்ல போனா, மற்றவருடைய அறிக்கையும் எங்களுக்கும் எந்த அறிக்கையும் வந்து நான் வந்து தவறு சொல்லலை, எல்லாமே நிச்சயமாக தேவையான ஒன்று. அப்படி பார்த்தாலும் மிக குறிப்பாக பெண்களுடைய பாதுகாப்பை முன்னேற்றுவதற்கு இந்த நிர்பயா நிதியை கொண்டு என்னென்னலாம் செய்யலாம், நீங்க வந்து எங்கெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையோ அங்க வந்து அதற்கான கம்பங்கள், சிசிடிவி கேமராக்கள், ஸ்மார்ட் பட்டன்கள், தொலைபேசிகள், அதே மாதிரி பெண்களுக்கு உளவியல் சார்ந்த இது தேவைப்படுதுன்னா அதை கொடுப்பதற்கான முன்னே முன்னேற்பாடுகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். இதை எல்லாவற்றையும் நிர்பயா நிதி கொண்டே நீங்கள் செய்யலாம். ஏன் நான் அவ்வளவு இதாக சொல்றேன்னா, அன்று அந்த அறிக்கையை பார்த்த பல பத்திரிகை நண்பர்களை கூப்பிட்டு ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்க அறிக்கை, நிர்பயா நிதியை வந்து யாருமே வந்து சுட்டிக்காட்டி பேசல, நீங்க மட்டும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்ற காரணத்தினால அதே புதன்கிழமை தான் நாங்கள் கொடுத்தோம். எல்லா கட்சிகளும் கொடுத்த அதே நாள்ல தான் நாங்களும் முதலில் இதை கொடுத்தோம் அப்படிங்கிறத பதிவு செய்யறேன். ஸோ அன்னையில இருந்தே இந்த இஷ்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தடுத்த தினமாக எதிர்பார்ப்பு என்பது நீங்க வந்து போராடணும், நீங்க வந்து எல்லாரும் போராட்டத்துக்கு களத்துக்கு வந்துட்டாங்க, போராட்டத்துக்கு களத்துக்கு வந்துட்டாங்க, நிறைய அதிமுக போராடுறாங்க, bjp, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வடிவத்தில் போராடி கொண்டிருக்கிறாங்க, நீங்களும் போராடணும் அப்படிங்கிறது. தலைவர் அவர்கள் என்ன கேட்டீங்கன்னா, ஒண்ணு அவர் இந்த அறிக்கை கொடுத்தாரு, தொடர்ச்சியாக அவர் வந்து இதை பத்தி யோசிச்சிட்டே இருக்காரு, நம்ம நிச்சயமா களத்திற்கு போகணும், நம்மளும் பேசணும், நம்ம செய்யணும் அப்படிங்கும் போது ரெண்டு விஷயங்கள் செய்யலாம். ஒண்ணு, நம்ம கொடுக்கின்ற ஒரு அறிக்கையின் மூலியமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நாங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், அதற்கு தேவையான என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டுமோ அந்த விஷயங்களை செய்வோம் அப்படி என்பதற்காகத்தான் இன்று காலை வெளியான கடிதம் என்பது ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பதை தாண்டி ஒரு அண்ணனாக தன்னுடைய சகோதரிகளுக்கு அவர் எழுதுகின்ற கடிதம். நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அரணாக நாங்கள் இருக்கோம், பெண்கள் பாதுகாப்பிற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் அப்படிங்கிறத சொல்ற ஒரு ஒரு உறுதிப்பாடான கடிதம் தான் அந்த கடிதம் காலையில் வந்தது. அந்த கடிதத்துடைய நகலை எடுத்துக்கொண்டு இன்று தமிழகம் முழுக்க இருக்கின்ற எங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் மகளிரணி நிர்வாகிகள், பொதுமக்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, குறிப்பாக பெண்கள், மாணவிகள், அவங்கள்ட்ட இந்த துண்டறிக்கையை அதை மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. வில்லிவாக்கத்துல துண்டறிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்த எங்களுடைய மகளிரை கைது பண்ணிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கூட வந்தது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த விசாரணை என்பதும் இந்த வழக்கோட தீவிரத்தன்மை என்பதும் இது ஆளுங்கட்சி பார்க்கின்ற விதமும் இதை தமிழக அரசாங்கம் கையாள்கின்ற விதமும் மிக மோசமாக இருக்கின்றது. இது நம்ம மட்டும் சொல்லல, உயர்நீதிமன்றமே சுவோமோட்டோ ஒரு வழக்கு எடுக்கிறாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், உயர்நீதிமன்றம் எல்லா வழக்கிலையும் சுவோமோட்டமா எடுக்கிறது இல்ல. அப்ப தானாக முன் வந்து ஒரு வழக்கை எடுக்கிறாங்கன்னா அப்ப அந்த லட்சணத்தில் தான் தமிழக காவல்துறை, தமிழக அரசாங்கம் இதை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தால் சுவோமோட்டோ எடுக்கிறாங்க. ஆக அதே புள்ளியில தான் நம்மளும் நின்று இன்னும் இந்த விசாரணையை சரியான திசையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதில் யாரெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக வேறு யாரும் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இதற்கு விரைவான நீதி வழங்க வேண்டும். சும்மா ஒருத்தரோட காலை உடைச்சு இதை நீர்த்து போக செய்கின்ற வேலை கிடையாது. இது ஒருத்தர் காலை உடைச்சிட்டு பாருங்க, நாங்க பாருங்க என்னெல்லாம் பண்றோம் அப்படிங்கிறது கிடையாது. உண்மையிலேயே அந்த பெண்ணிற்குரிய நீதி என்பது இந்த வழக்கை துரித கதியில் விசாரித்து இவருக்கு உண்டான தண்டனை என்னவோ அந்த தண்டனை பெற்றுத்தர வேண்டும்.
எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகமும் போராட்டம் நடத்தணும். ஆனா அதற்கு மாற்றாக விஜய் அவர்கள் எழுதிய கடிதத்தை நகலை வந்து கொண்டு போய் சேர்க்கிறது, இப்படி ஒரு புது வடிவத்தை எடுக்கணும் அப்படின்றது தான் தமிழக வெற்றி கழகத்தின் நோக்கமா?
போராடுவதற்கு பல்வேறு முறைகள் இருக்கு சார். சில விஷயங்களுக்கு நம்ம அறிக்கைகளாக சில விஷயங்களை கொடுப்போம். இந்த விஷயங்களுக்கு நம்ம நம்மளோட நிலைப்பாடு என்ன அப்படின்று சொல்வது கூட, இப்போ நீட் விஷயத்தை நம்ம பேசும் பொழுது, இந்த கல்வி மாநாட்டில் அவர் குறித்து பேசும்பொழுது நீட்டு நம்ம எந்த பக்கம் நிற்கிறோம், இல்ல நீட்டுக்கு எதிராக நாம் நிற்கிறோம், இதற்கான ஒரு இன்ட்ரீம் சொல்யூஷன் என்ன, பர்மனன்ட் சொல்யூஷன் என்ன, உடனடியாக தீர்வு என்ன போன்ற விஷயங்களை அறிக்கை மூலியமா, இதற்காக நாங்கள் களத்திற்கு வந்து விழிப்புணர்வு பணிகள் தான் செய்ய முடியுமே தவிர இதை எதிர்த்து போராட முடியுமோ இல்லை, இதை சாத்தியப்படுத்த முடியுமா என்றால் இல்லை. ஆனா அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னோம், நீங்க பாராளுமன்றத்துல இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லி பேசணும். அதற்கு அடுத்தபடியாக வெவ்வேறு நிலைகள், இப்ப கள்ளக்குறிச்சி ஒரு சாவு நடந்தது, அதற்கு நம்ம நேரடியாக போக வேண்டிய அவசியம் இருக்கு, கண்டித்து ஒரு அறிக்கை கொடுத்துட்டு நேரடியாக போக வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு தலைவர் இங்கே போய் நிற்கின்றார். நிவாரண உதவிகள் கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து அவர்களுக்கு நிவாரண உதவிகள் கொடுத்தார். இது ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே, எல்லா கட்சிகளுக்கும், சொல்லப்போனா அரசியல் கட்சிகளும் தாண்டி எல்லோருக்குமே மிகப்பெரிய கோபம் இருக்கிறது. இது ஒரு ஒரு பிரைமரி இன்ஸ்டிடியூஷன், இந்த பிரைமரி இன்ஸ்டிடியூஷன்லேயே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. நல்லா படிக்கின்ற மாணவிகள் மாணவர்களோட கனவுங்கிறது அண்ணா யூனிவர்சிட்டியில போய் சேரணும் அப்படிங்கிறது. அப்ப அதை பார்க்கின்ற ஒரு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பெற்றோர்களுக்கோ இல்ல சென்னையில இருக்கிறவங்களுக்கோ எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்று. அப்ப எல்லோரும் இது நிச்சயமாக பேசத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத ஒன்று. அதே நேரத்தில் இந்த பாதுகாப்பை உறுதி செய்கின்ற இடத்தில் தமிழக அரசாங்கம் நம்பிக்கைக்குரிய விஷயங்களை செய்கிறார்களா என்று கேட்டால் இல்லை, நம்பிக்கைக்குரிய விஷயங்களை செய்வதில்லை அப்படிங்கிற காரணத்தினால் நம்ம ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயத்தை நாம் மக்களிடம் போய் விதைக்க வேண்டும். கவலைப்படாதீங்க, இதெல்லாம் சரி பண்ணலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து சரி பண்ணலாம், எல்லாரும் கூட்டு முயற்சியில சேர்ந்து சரி பண்ண வேண்டிய இடத்தில் இருக்கும், சரி செய்வோம், ஒரு பாதுகாப்பு அரணாக தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற அந்த செய்தியை கொண்டு போய் எங்கெங்கெல்லாம் பொதுமக்கள் கூடுவாங்களோ, பேருந்து நிலையங்கள் இல்ல வந்து பூங்காக்கள், அந்த மாதிரி இடங்கள்ல கொண்டு போய் இதை சேர்க்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம மகளிர் அணிகள் எல்லா மாவட்டங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு வடிவம். நீங்க போராட்டத்துக்கு பல வடிவங்கள் இருக்கிற மாதிரி இது ஒரு வடிவம். இந்த செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதுங்கிறது ஒரு வடிவமாக பார்க்கின்றோம். அந்த ஒரு காரணத்துக்காக அது செய்கிறோம்.
இன்னைக்கு ஆளுநரை விஜய் அவர்கள் சந்திச்சிருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு, அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் ஆளுநர் பதவி தேவையில்லை அப்படின்றதும், ஆஹ் எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல ஆளுநர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுகிறார்கள், மாநில அரசின் அதிகாரத்தை அவங்களுடைய சுயமரியாதையை சீண்டுகிறார்கள் அப்படின்லாம் அந்த தீர்மானத்துல இருந்தது.
ஆமா
அப்படி ஆளுநரை குறிப்பிட்டு விட்டு இன்னைக்கு ஆளுநரை சந்தித்து தான் இந்த மனு அளிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆளுநரை சந்தித்து மனு அளிப்பதனால என்ன நடந்துட போகுது? ஏன்னா சடங்கு சம்பிரதாயத்துல நம்பிக்கை இல்லை அப்படின்றத விஜய் அவர்கள் இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியின் போது வெளிப்படுத்தி இருந்தார். இதுவும் ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி தானே தோணும் மக்களுக்கு, அப்படி தோணாதா?
இல்ல சார், முதல்ல ஆளுநர் உடைய பதவியை இன்றும் எதிர்க்கிறோமா என்று கேட்டால் கொள்கை ரீதியாக ஆம். அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை நிலைப்பாடு என்பது ஆளுநர் பதவி என்பது தேவையற்றது. நீங்க சொன்ன அதே காரணங்கள் தான், செயற்குழு போட்ட அதே காரணங்கள் தான் அவர்கள் எல்லாவற்றிலையும் மூக்கு நுழைக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நம்மளுடைய ஆளுநர் குறித்தே எவ்வளவு சர்ச்சைகள் வந்தது, எவ்வளவு முரணான விமர்சனம் வந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் தான் எல்லாமே எதிர் தமிழகம் ஒட்டுமொத்தமாக தமிழகமே தமிழகமா தமிழ்நாடுங்கிற ஆரம்பிச்சது எல்லா விஷயத்திலையும் தமிழ்நாடு எதிர்த்தது அப்படிங்கிற பார்த்தோம். இன்றும் கொள்கை ரீதியாக நாங்கள் அதில் தான் இருக்கின்றோம். பட் இன்னைக்கு இருக்கிற ஆப்ஷனா தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு இருக்கிற ஆப்ஷன் இன்னைக்கு ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம இதை புகாராக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். யாரிடம் கொண்டு போய் சேர்ப்பது? ஒண்ணு டிஜிபி கிட்ட போலாம், ரெண்டாவது ரெண்டு முதலமைச்சர்கிட்ட போலாம். இன்னைக்கு அவர் சார்ந்த கட்சி பிரதிநிதி தான் இதுல ஈடுபட்டிருக்காரு, அவரே வந்து ஒரு குற்றவாளியாக இருக்கின்றார் அப்படிங்கிறது நம்ம புகைப்படங்களை தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். புகைப்படங்கள் மட்டும் இல்லாமல் என்ன நிகழ்ச்சியெல்லாம் கலந்துகிட்டு இருக்காரு, அமைச்சர் அவர்களோட சேர்ந்து எந்தெந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துட்டு இருக்காரு போன்ற எல்லா விஷயங்களும் வெளியே வந்துட்டு காரணத்தினால, இன்னொன்னு ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அவர் மீது வழக்கு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்த வழக்குக்கு நீங்க பதினாலு வருஷம் ஆன பிறகு கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யாம அவரை ஃப்ரீயா விட்டு நீ ஒரு பிரியாணி கடை நடத்திக்கப்பாங்கிற அளவிற்கு இன்னைக்கு காவல்துறையும் ஆளுங்கட்சியும் விட்டுருக்காங்களா அப்படிங்கிறது பெரு பேர் அதிர்ச்சியா இருக்கு. அவர் திருட்டு பண்ணிருக்காரு, வழிப்பறி பண்ணிருக்காரு, பாலியல் குற்றங்கள் இருக்கு, இவ்வளவு பெரிய சரித்திர பதிவேடு குற்றவாளி நம்ம ஃப்ரீயா விட்டுட்டு இருக்காங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், அவர் வந்து திமுக ஆள் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக தான் இருக்கு. அப்ப அந்த திமுக தலைவரிடமோ இல்லை முதலமைச்சரிடமோ கொடுப்பது என்பது சரியாக இருக்காது. அப்ப அடுத்து இருக்கிற ஆப்ஷன் பார்க்கும் பொழுது நமக்கு அரசியலமைப்புக்கு உட்பட்டு இன்று இருக்கின்ற இந்த ஆளுநரிடம் போய் கொடுப்பதுதான் சரியாக இருக்கும். கூடுதலாக நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியோடைய வேந்தராகவும் யார் இருக்கிறார் என்று கேட்டால் ஆளுநர் அவர்கள் தான் இருக்கின்றார் அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்த இரண்டு காரணங்களுக்காக இன்னைக்கு இருக்கிற கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி, கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல யாருக்கு சரியாக வருமோ அவரிடம் போய் கொடுக்கின்றோம். இது ஒரு சடங்கு சம்பிரதாயமா என்று கேட்டால் இது வந்து நம்ம நிச்சயமாக இந்த விஷயத்தை பேச வேண்டும் என்பது மக்களிடம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா எங்களுடைய தோழர்களை நிறைய பேர் நம்ம இன்னும் வீரியமாக இந்த விஷயத்தில் களமாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எங்கள்கிட்ட செலுத்துறாங்க. நம்ம வந்து பெண்களுக்காக நிற்கின்றோம். ஏன்னா குறிப்பாகவே இவருக்கு ஒரு மாணவர்கள் மாணவிகள் ஒரு கடுமையான ஈர்ப்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கின்றோம். அப்ப அந்த மாணவிகள் எல்லாருமே எதிர்பார்ப்பு இருக்கிறது, நம்ம தலைவர் ஏதாவது பேசணும், இது குறித்து நம்ம பேசணும், இது குறித்து செயல்படணும், களத்திற்கு போய் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அப்ப எந்த வடிவத்தில் செய்யலாம்? இது வந்து ஒரு ஒரு போராட்டமா செய்யலாம்னா பல நேரங்களில் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இல்ல உடனடியாக அந்த களத்துக்கு போனா பார்த்தோம், அதிமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ போகும்பொழுது அவர்களை உடனடியாக அவசரமாக கைது கைது செய்வதை பார்த்தோம். வேறு சில அமைப்புகள் போராட போகிறார்கள் என்ற தந்தோடு கைது செய்வதை பார்க்கின்றோம். இந்த மாதிரி இந்த போராட்டத்தை அடக்கும் வேலைகளை அதிகமாக செய்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். அப்போ இதை நம்ம என்ன செய்யலாம்? இந்த புகாரை கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் யார்கிட்ட கொடுப்பதுன்னா, இன்னைக்கு இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, இன்னைக்கு இருக்கிற அரசியலமைப்புக்கு உட்பட்டு இன்னைக்கு நம்ம ஆளுநரிடம் கொடுப்பது சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையில இன்னைக்கு அவர்கிட்ட போய் கொடுத்துருக்கோம். இதனால என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஒண்ணு, இது இந்த பிரச்சனை, இந்த ஐசோலேட்டடா இந்த பிரச்சனைக்கு மட்டும் நம்ம பேசல, பொதுவாகவே சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா அதுல மூணு விஷயங்கள் நிறைய பேசியிருக்கோம். சட்டம் ஒழுங்குங்கிறதே இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்கு. ஏன்னா நம்ம பேசிட்டு இருக்கிற இதே சமயத்துல இப்போ இதே வாரத்திலே கூட ராமேஸ்வரத்துல பெண்கள் உடைமாற்றும் இடங்கள்ல அவங்க வீடியோ எடுத்து வச்சு ரெண்டு பேரும் வச்சிருக்கானுங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பேரதிர்ச்சியான செய்தி வந்துட்டு இருக்கு. இது இது வந்து எங்க இது எவ்வளவு பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்த போதுங்கிறது தெரியல. அண்ணா நகர்ல ஒரு பாலியல் குற்றம் நடந்தது. அந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றும் விதமாக இந்த காவல்துறை நடந்து கொள்கிறார்கள் என்று கண்டித்தது யார்? உயர்நீதிமன்றம். அவங்க சொல்றாங்க ஒரு எஸ்ஐடி நாங்க போடுறோம், இது வந்து இந்த காவல்துறை மேல எங்க நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எஸ்ஐடி போடுறாங்க. அந்த லட்சணத்துலதான் இன்னைக்கு காவல்துறை இருக்கு. அப்போ சட்டம் ஒழுங்கு கூட எவ்வளவு மோசமாக, எவ்வளவு கொலைகள் பார்க்கிறோம், எவ்வளவு சம்பவங்கள் பார்க்கின்றோம் என்றால் தினம் தினம் தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக இந்த fenjal புயலுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நிவாரண நிதியாக எங்களுக்கு வேண்டும் என்று கடிதம் எழுதினார்கள், அதை சொன்னார்கள். ஆனால் பல நேரங்களிலே மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுக்க மறுக்கின்ற மாதிரி இந்த வாட்டியும் அவங்க கொடுக்கல. இது வந்து ஒவ்வொரு வாட்டியும் இது பிரச்சனையாகி போயிட்டு இருக்கு. அப்ப அந்த நிவாரண தொகை கொடுங்கள். ஏனால் பாதிக்கப்பட்டது ஒரு இடம் மட்டும் கிடையாது, பல்வேறு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. சென்னையில் தொடங்கி நீங்க வந்து திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ஊத்தாங்கரை வரைக்கும் கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அப்ப அதற்கான நிவாரணத்தை கொடுங்க. அப்ப அந்த மூன்று விஷயங்களையும் செய்து கொடுக்க வேண்டிய இடத்தில் ஆளுநருக்கு நாம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்தில் தான் இது செய்கின்றோம். ஒரு பக்கம் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் ஒரு வேந்தராகவும் நீங்கள் வந்து உங்களோட அண்ணா யூனிவர்சிட்டி இல்லை இன்னும் பல்வேறு யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து, நீ ஒண்ணும் இல்ல, அவர் நினைச்சாருன்னா இந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் எவ்வளவு மோசமாக இருக்கு, இல்ல வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் எவ்வளவு மோசமா இருக்கு, செக்யூரிட்டிஸ் ஏன் இங்க இல்ல அப்படிங்கிற கேள்விகள் அவரும் போய் ஆய்வுக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அவர் முன்கூட்டியே எழுப்பியிருக்கலாம். இன்னைக்கு எல்லா இடங்களும் அவர் எழுப்பக்கூடிய இடத்தில் இருக்கிறார். இதை வந்து செய்ய முடியுமா செய்ய முடியாதுன்னா ஒரு வேந்தராக சில விஷயங்களை அவரால் செய்ய முடியும், ஆளுநராக சில விஷயங்களை செய்ய முடியும். அப்ப அதெல்லாம் குறிப்பிட்டு தான் இன்னைக்கு அவரை போய் சந்தித்து இந்த விஷயங்களை செய்யும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
ஒரு மாநில அரசாங்கத்தின் மீது இரண்டு குற்றச்சாட்டுகள், மத்திய அரசாங்கத்தின் மீது ஒரு வலியுறுத்தல் அப்படின்றது ஒரு பேலன்ஸ் செய்யக்கூடிய ஒரு விஷயமா அந்த அறிக்கையை த தமிழக வெற்றி கழகம் கொடுத்திருக்குது அப்படின்றது மாதிரி பார்க்கலாமா? இன்னொரு விஷயம், நீங்க வேந்தர் அவர் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அதன் அதன் காரணமாகவும் அவர்கிட்ட நாங்க இந்த மனுவை கொடுத்தோம் அப்படின்னா, துணைவேந்தரையே அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட ஒரு நான்கைந்து பல்கலைக்கழகத்துக்கு நியமிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இப்ப இந்த விவகாரத்திலையும் கூட அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கப்படாததும் ஒரு பெரிய ச சர்க்கிளுக்கு காரணம் அப்படின்னு சொல்றது. ஆஹ் அதை வலியுறுத்தவே இல்லையே அந்த இதுல.
இல்ல சார், அதாவது இது எல்லோருக்குமே தெரியும். இந்த இது மட்டும் இல்லாமல் பல யூனிவர்சிட்டிஸ்ல வந்து துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் இருக்குது. மாணவர்களுக்கு இதனால அவங்களுடைய சான்றிதழை கொடுக்காமல் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்து, பாரத் யூனிவர்சிட்டி இல்ல வந்து பாரதியார் யூனிவர்சிட்டியில எவ்வளவு காலம் தாழ்த்தி இதை கொடுத்தாங்க, ஒவ்வொரு இடமும் பார்த்தாங்க அப்படிங்கிறத நமக்கு எல்லாம் தெரியும். அதனால வேந்தராக செயல்படும் ஆளுநர் மீது இருக்கின்ற விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் நாங்கள் எதுவுமே இல்லைன்னு அவர் வந்து இதனால எல்லாம் சரியா போயிடுச்சுன்னா இல்லை, நிச்சயமா கிடையாது. அவர் செய்தாகத்தான் வேண்டும். நீங்க வந்து கூடிய விரைவில் இந்த துணைவேந்தர், நீங்க துணைவேந்தர் இருந்திருந்தால் இது வந்து நடக்காம இருந்திருக்கும். அவர் ஒரு வேளை வந்து செக்யூரிட்டிஸ் எல்லாம் பலப்படுத்திருப்பார், இல்ல கண்காணிச்சிருப்பாருன்னா நிச்சயமாக அவர் வேண்டும். அதெல்லாம் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால அந்த இது சரி செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது இதெல்லாம் உட்பட்டு தான் நாங்க சொல்லி சொல்றோம். இது வந்து இதையும் நீங்க செய்ய வேண்டிய அவசிய இடத்தில் இருக்கிறீங்க. நீங்க இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து இப்ப சிண்டிகேட் மெம்பர்ஸா திமுகல இருந்து முதற்கொண்டு இப்ப பரந்தாமணி எம்எல்ஏ இருக்காருன்னு நினைக்கிறது மாதிரி நிறைய ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கும் இதுல ஒரு பெரிய ரோல் இருக்கு. நீங்க அங்க இருக்கிற கமிட்டிஸ்க்கும் ரோல் இருக்கு, யூனிவர்சிட்டிக்கும் ரோல் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு ஆளுநர் இதெல்லாம் வந்து கவனிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் இருக்கு அப்படிங்கிறதா ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க வந்து இத ஒரு பக்கம் குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் வலியுறுத்தல் என்பது ஒரு பேலன்சிங் ஆக்டா இல்ல. நாங்க வந்து எப்பொழுதும் தமிழக மக்களின் உரிமைகளுக்காக நிற்கிறோம், தமிழக மக்களின் பக்கம் நிற்கின்றோம். இது வந்து நாங்க இது இது திமுக வந்து குற்றம் சொல்வதற்கான இடம், இது வந்து திமுக மீது அரசியல் செய்யும் இடம் இல்லை. இந்த இடத்தில் தமிழக மக்களுக்கு என்ன வேண்டும், தமிழக மக்களின் உரிமைகளுக்காக நாம் என்ன பேச வேண்டும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கோம் அப்படிங்கிறத நாங்க பார்க்கிறோம். இப்ப தமிழக மக்களின் கோரிக்கை இன்னைக்கு வந்து இந்த புயல் மழை வெள்ளம் முடிந்தும் நீங்க வந்து ஆய்வு ஆய்வுக்கெல்லாம் வந்து போன பிறகும் இன்னும் இன்னும் சொல்லப்போனா பல்வேறு நிதிகள் நமக்கு பெண்டிங்லேயே இருக்குது. அதிமுக ஆட்சி காலமா இருக்கலாம், திமுக ஆட்சி காலமா இருக்கலாம், இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேட்கிற நிவாரண நிதி வறட்சியா இருக்கலாம், வெள்ளமா இருக்கலாம், கிடைக்காம இருக்கு. அப்ப அதிலும் நம்மளும் வந்து மக்களின் உரிமைகளுக்காக இருக்கின்ற தமிழக வெற்றி கழகம் அதையும் கூடுதலாக சேர்த்து கேட்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வை. அதற்காக தான் கேட்கின்றோம்.
இல்ல, ஆளுநரை இன்னைக்கு நீங்க சந்திச்சது ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விமர்சனம் செய்திருக்கிறது. அதாவது பாஜக இப்படிதான் அரசியல் செய்யும், ஒரு பக்கம் Annamalai யை வைத்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல அரசியல் செய்தாங்க, இப்ப விஜயை வைத்து அரசியல் செய்யறாங்கன்றது. இப்ப அவரு சொன்ன இதே குற்றச்சாட்டு சொன்ன நேரத்திலேயே Annamalai விஜயை பாராட்டி ஒரு சோசியல் மீடியாவில ஒரு பதிவிடுறாரு. அமைச்சர் ரகுபதி வந்து விஜய் மற்ற மாநிலங்களுக்கு போய் பார்க்கட்டும், அங்க எப்படி பாதுகாப்பு இருக்குதுன்னு பார்க்கட்டும் அது அப்படின்னு ஒரு பதில் சொல்றாரு. இது வந்து ஒரு ஒரு பக்கம் பாஜகவை நோக்கி விஜய் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் வருது, அது சரியான பார்வையா இருக்குதா?
சார், ஆளுநர் குறித்து எங்களுடைய நான் முன்னாடி எங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறது சொல்லி சொன்னேன். திமுக நிலைப்பாடு என்ன? ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைங்கிறதா அண்ணா அவர்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை தான் இன்னைக்கு வரைக்கும் திமுக இருக்கிறாங்க நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி கூட இல்லாத சமயத்தில் இவங்க தொடர்ச்சியா போவாங்க ஒரு இடத்துக்கு. எங்கன்னு கேட்டீங்கன்னா ஆளுநர் ஆளுநரை பார்த்து ஒவ்வொரு விஷயமா கொடுத்துட்டே இருப்பாங்க. அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. கடந்த ஆட்சி காலத்தில் கூட நல்ல நினைவு இருக்கு, பன்வாரிலால் புரோஹித்தை பார்த்து அதிமுக ஆட்சி காலத்தில் அவர்கள் செய்த ஊழல் என்று ரெண்டு பட்டியலை போய் சமர்ப்பிச்சுட்டு வந்தாங்க. ஒரு பட்டியல் பொதுவெளிக்கு வந்து ஒரு பட்டியல் வெளியே வரவே இல்லை. பல நேரங்களிலும் போய் ஆளுநர்கிட்ட போய் சந்திச்சுட்டே இருந்தாங்க. ஆனா எந்த திமுக ஆளுநரை வேண்டாம் என்று சொல்கின்ற திமுக தான். பொண்ணுல இன்னைக்கு கூட ஆளுநர் தேநீர் விருந்து கொடுக்கிறார். தேநீர் விருந்துல நம்ம நம்ம போய் கலந்துக்கிறது மரபு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பல நேரங்கள்ல கடுமையான பிரச்சனைகள் இருக்கும். இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்ப திருமாவளவன் பேசுறதுனால சொல்ற திருமாவளவன் மற்ற கூட்டணி கட்சியில கூப்பிட்டா அப்ப நீங்க எல்லாம் புறக்கணிச்சிருங்கப்பா, நீங்க யாரும் புறக்கணிக்க புறக்கணிச்சீங்கன்னா அது வந்து அவருக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப நீங்க புறக்கணிப்பீங்க, நாங்க புறக்கணிக்க, நாங்க போய் டீ சாப்பிட்டு வந்துருவோம். இதுதான் திமுக இரட்டை நிலைப்பாடாக இருக்கின்றது. தேவைப்பட்ட நேரத்தில் ஆளுநரை பயன்படுத்திக் கொள்வதும், தேவையில்லாத நேரத்தில் அவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பு காண்பிப்பதும், இந்த மாதிரியான ஒரு ஆளுநர் அரசியலை அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இது குறித்து பேசுவது சரியா? முதல்ல ஆளுநர் நாங்க என்னைக்குமே புறக்கணிச்சிட்டோம், ஆளுநர் வந்து எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு போறாங்களா? இன்னும் சொல்ல போனா தமிழிசை அவர்கள் தெலுங்கானால இருக்கும் போது கே எஸ் ஆர்லாம் வந்து பட்ஜெட் கூட்டத்துக்கே ஆளுநரை கூப்பிடாமலாம் நடத்துறாரு, அதெல்லாம் பார்த்தோம். நீங்க ஆளுநர் குறித்து வழக்குகள்லாம் போகுது, பஞ்சாப்ல இருந்து வழக்குகள் போகுது, தெலுங்கானால இருந்து வழக்குகள் தொடுக்கிறாங்க. இதெல்லாம் நடந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம்னால் திமுக என்னைக்குமே அந்த ஸ்டாண்டுக்கு அவ்வளவு தூரம் போனதே கிடையாது. இப்ப கூட என்ன ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் கோவிச்செழியன் வந்தபோது சொல்ற முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன, ஆளுநரோட எங்களுக்கு ஒரு விரோத போக்கை கடைபிடிக்க கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம், அதான் எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து ஒரு அனுசரணையான போக்கை கடைபிடிக்க போகின்றோம்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஆளுநர் என்பவர் அவர்களுக்கு தேவை என்று நினைக்கும் பொழுது அவர்கள் அவர்கள் ஒரு மாதிரி நடந்துக்குவாங்க. ஆளுநர் தேவை இல்லைன்னா அதுவும் டைரக்டா நடந்துக்க மாட்டாங்க, கூட்டணி கட்சியில் வச்சு ஏதாவது பேசுவாங்க. இதான் அவர் நிலைப்பாடாக இருக்கிறது. அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்வது நான் என்ன சொல்றேன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நான் நீங்க உங்களுடைய லட்சணமே எவ்வளவு மோசமா இருக்குன்னு நான் கேட்கின்றேன். இன்னைக்கு ஒண்ணுல சார், இப்போ ரெண்டு மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டையில மெடிக்கல் காலேஜ்ல இருக்கிற ஒரு லேப்ல இருக்கிற ஒரு செவிலியர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதுல ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் இங்க போராடிட்டு இருக்காங்க. ராமேஸ்வரத்துல நடந்த அந்த வீடியோ பதிவு எடுத்ததாக இருக்கலாம், இல்ல அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையா இருக்கலாம். இது எல்லா பிரச்சனையும் ஒரு வாரத்துக்குள்ளேயே பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், குற்றங்கள் எவ்வளவு நடந்துட்டு இருக்குங்கிற பாக்குறோம். அதை மாற்றுவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க பல நேரங்களில் நம்ம ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்து பார்த்தோம் என்ன சொல்லுது, இந்த கேசஸ்ல, இந்த பாலியல் வன்கொடுமை கேசஸ், இந்த கேசஸ்ல இல்ல வந்து போக்சோலே கூட கன்விக்ஷன் ரேட் வந்து ரொம்ப மோசமா இருக்குங்க. அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் தாண்ட மாட்டேங்குது. அதுக்கு அர்த்தம் என்ன? பிடிக்கப்படும் நூறு குற்றவாளிகளில் வெறும் ஐந்து பேர் ஆறு பேருக்கு மட்டும்தான் அவருக்கு தண்டனை கிடைக்கிற மாதிரிலாம் ரிலீஸ் ஆகி போயிடுறாங்க. இப்ப அந்த ஞானசேகரன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க வந்து முதல் முதல் கேஸ்ல பிடிபடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல சார்ஜ் ஷீட்டே போடாம தான் காவல்துறை வச்சிருக்காங்க. நீங்க நீங்க காவல்துறை குறித்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, அவங்க சொன்னாங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆனா ஃபுல்லா எல்லா கேசஸையும் டிராப் பண்றாங்க. என்ன காரணம்? எங்களால் வந்து சார்ஜ் ஷீட் போட முடியல. அப்ப நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியது, நீங்க பொதுமக்களுக்கு வேலை செய்றீங்களா இல்ல ரவுடிகளுக்கு வேலை செய்யறீங்களா ஒரு கேள்வி எழுப்பியது. இது இன்னும் பதிவுல இருக்கு. அப்படி மோசமாக இவர்கள் எவ்வளவு குற்றவாளிகளை தப்பிக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்ப இன்னைக்கு நாங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு என்ன சொன்னாங்க, நாங்க வந்து சட்டம் ஒழுங்குல ரொம்ப சூப்பர். இன்னைக்கு கூட நீங்க காவல்துறை மானியம் வரும்போதும் சரி, இல்ல காவல்துறையினர்ட்ட பேசும்போதும் சரி, முதலமைச்சர் மறுபடியும் என்ன சொல்றாரு, காவல்துறை என்பது குற்றத்தை தடுக்கும் துறையாக இருக்கக்கூடாது, குற்றமே நடக்காத துறையாக இருக்கணும் சொல்லி சொல்லிட்டே இருக்காரு. ஆனா இவ்வளவு மோசமான குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி எழுதுல பொதுமக்கள் மத்தியில. இப்போ நீங்க அவசர அவசரமாக கமிஷனரை கூப்பிட்டு இதெல்லாம் நீங்க வந்து பிரஸ் மீட் பண்ணுங்க, பிரஸ் மீட்ல இதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப அவர் அதுலயே ரொம்ப பெருமை, ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணாரு. என்ன கூலா ஹேண்டில் பண்ணாரு? ஒரு டெக்னிக்ஸ் டெக்னிக்கல் கிளிச். என்ன டெக்னிக்கல் கிளிச்? நீங்க வந்து ஒரு இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பெண்ணோட பெயர் வெளியே வருது, அவங்க அட்ரஸ் வெளியே வருது, அந்த பதினாலு பேர் டவுன்லோட் பண்ணிருக்காங்கிறது நம்ம கேவலமா அவ்வளவு ஒரு அலட்சிய போக்குல நம்ம இருக்குமா, இல்ல வேணும்னே அதை எடுத்து பண்றோமா? நீங்க உண்மையில செய்திருக்க வேண்டியது என்ன சார்?
இல்ல
நான் என்ன எதிர்பார்த்து தெரியுங்களா கமிஷனர் அவர்கள்ட்ட, இந்த ஏ ஞானசேகரனால் யாரேனும் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க எல்லாம் எங்களை நோக்கி வாங்க, உங்களோட பெயர்கள் எல்லாம் ரகசியமாக வைக்கப்படும். ஏன்னா இவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வேலை பண்ணிருக்காருன்னு சொல்லி இந்த இதே காவல்துறையில சொல்றாங்க. இவர் விசாரித்தோம், இந்த மாதிரி நிறைய இதுல இன்சிடென்ட் பண்ணிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அதே சனிக்கிழமை கூட வேற ஒரு இன்சிடென்ட் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பெண்களுக்கு மாணவிகளுக்கு கான்பிடன்ஸ் கொடுக்கிற மாதிரி காவல்துறை இன்னைக்கு வரைக்கும் பிஹேவ் பண்ணிருக்காங்களா? ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவர்களை வெளியே வந்து போராட வேண்டிய அவசியம் ஏற்ப ஏற்பட்டிருக்கு? ஏன் பல பேர் வந்து இது போராட்ட களத்துக்கு வர வேண்டிய அவசியம் ஏற்படுன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையோ இல்லை உள்துறையை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த தமிழக முதலமைச்சர் அவர்களோ இந்த கான்பிடன்ஸை கொடுக்காத காரணத்தினாலதான் நம்ம வந்து இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. மாணவர்கள் வந்து போராட வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ரொம்ப சிம்பிள் சார். ஏன் கோர்ட் இதை எடுக்கிறாங்க? சோ மட்டும் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த காவல்துறை நோக்கி கேள்வி கேட்கிற அவசியம் என்ன? அண்ணாநகர் பாலியல் வழக்குல என்ன நடந்துச்சு? இதெல்லாம் நம்ம பேசுறோம். அண்ணாநகர் பாலியல் வழக்கு குறித்து எத்தனை ஊடகங்கள், யூடியூப் சேனல்ஸ் பேசுனாங்க? ரொம்ப ரொம்ப குறைவுதான்.
இல்ல தமிழ்நாட்டுல விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், இருக்கிற ஆட்சி சரியில்லை, அப்போ ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தொடங்கிட்டு இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களே வந்து போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது, மற்ற கட்சிகள் வந்து போராடுகின்றன, ஆஹ் உயர்நீதிமன்றம் சூமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்துக்கொள்கிறது அப்படின்லாம் இருக்கும்போது, அப்ப தமிழக வெற்றி கழகம் புதிதாக வந்திருக்கிறது அப்படின்னும் போது அவங்க இன்னும் என்ன வேகத்தோடு, என்ன உத்வேகத்தோடு, என்ன மாணவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக செய்திருக்க வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறதுல, அதை நிறைவு பண்ணிடுச்சு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், அதனால தான் சொன்னேன். இன்னைக்கு இந்த கடிதம் இன்று காலையிலேயே வெளியானதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு நிர்வாகிகளுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் உடனடியாக அந்த கடிதம் வெளியான அதே சமயம் எங்களோட பொதுச் செயலாளர் மூலியமாக எல்லா மாவட்ட நிர்வாகிகளுக்கும் கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ங்கிறது, இதை நீங்கள் பிரதி எடுத்து நேரா காலேஜஸ்க்கு போகணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு காலேஜ் லீவுங்கிற காரணத்தினால குறிப்பாக நீங்க வந்து மகளிர் அணியை பயன்படுத்தி இதை பண்ணுங்க, நீங்க வந்து ஆண்கள் கூட போக வேண்டாம், மகளிர் அணியை பயன்படுத்தி மகளிரிடம் போய் பேசுங்க, அந்த நம்பிக்கையை தனிப்பட்ட முறையில கொடுங்க. இந்த துண்டறிக்கை கொடுக்கும் போது அவங்கள்ட்ட பேசுங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிற அந்த உறுதியை ஏற்படுத்துங்க அப்படிங்கிறத சொல்லி சொல்றோம். அப்போ அந்த உறுதியை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துலதான் இந்த விஷயம் நடக்குது. அதே நேரத்தில் நாங்கள் பெண்களுக்காக நிற்கின்றோம், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்ற இடத்தில் நிற்கின்றோம் அப்படிங்கிற இடத்தில் தான் நாங்கள் இது ஆளுநர்கிட்ட போயிட்டோம். அதை அதை வந்து ஊடகங்கள் மூலியமாக இதை பேசுவதும் அதுதான் முக்கியமான காரணம். அந்த கான்பிடன்ஸ் பில்டிங் மெஷர் இருக்கான்னா நிச்சயமாக முதல்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இவர் வந்து வரணும், இவர் வந்து களத்திற்கு வரணும், தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பிற்கு ஏற்றாற் போல் தான் இன்றைய, குறிப்பாக இன்றைய நிகழ்வுகள், இந்த ரெண்டு நிகழ்வுகளுமே நடந்திருக்கு அப்படிங்கிறத நாங்க பார்க்கின்றோம்.
அதாவது பாஜக தான் விஜய் இயக்குகிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் இந்த ஆளுநர் சந்திப்பின் மூலம் எழுந்திருக்கிறது. அப்படி ஒரு நிலைமை இருக்குதா தமிழக வெற்றி கழகத்துக்கு?
இல்ல சார், அதான் சொல்றேன்ல, இப்போ rajnathsingh இவங்க கூட்டிட்டு வந்து திமுக நாணயம் வெளியிடுறாங்க. அப்ப வந்து நம்ம பாஜக பி டீம்னு சொல்ல மாட்டேங்கிறோமா என்ன கேட்டா, அப்ப அப்படி நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பாஜக பி டீமா இருக்காங்க. எல் முருகனுடைய வழக்கு, அவர் வந்து அறிவாலயத்தை எதிர்த்து போட்ட வழக்குல அவர் வந்து நான் அவதூறுன்னு சொல்லிட்டு நான் வாபஸ் வாங்குறேங்கிறதும் நான் பெருந்தன்மையா விட்டு கொடுக்குறேன்னு திமுக தரப்புல சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா அதுல இவங்க பாஜக பி டீமாங்கிறது இல்லை நமக்கு. ஆனா ஆளுநரை எல்லோரும் சந்திக்கக்கூடிய ஆளுநரை நாமும் போய் சந்தித்த உடனேயே இவங்க வந்து ஒரு ஆளுநர் சந்திப்பதன் மூலியமாக அது நடந்து விட்டதா அப்படின்னா அது எப்படி சரியாகும்? ஒன்னொன்று, இது திமுக எதிர்த்து மட்டும்தான் நம்ம இந்த குறைகளை குற்றச்சாட்டுகளை சொல்றோம். நீங்க வந்து ஒன்றிய அரசை பத்தி நம்ம எதுவுமே பேசல அப்படின்னா கூட ஓகேங்க, இவங்க பாஜகவே எழுதி கொடுத்துட்டாங்க நீங்க சொல்லுங்க. நம்ம கேட்பது எல்லாமே பொதுமக்கள் சார்பாக பொதுமக்களுக்கு என்ன நடக்க என்ன நடக்க வேண்டும், தமிழக மக்களின் உரிமைகள் எப்படி காக்கப்பட வேண்டும், பெண்களின் உரிமை எப்படி காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல தான் நம்ம இதை அணுகிறோம். அப்படி அணுகும் பொழுது இது வந்து திமுகவோ இல்ல திமுக துணை கட்சிகளுக்கோ இல்ல வந்து சில பேருக்கோ என்னன்னா, இது பாஜக பாஜக என்று சொல்வதன் மூலியமாக மக்களிடம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணலாம்னு பாக்குறாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் உண்மையான பாஜக யார் என்று அவர்கள் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். மக்களே பார்க்கிறாங்கல்ல, இது யாரு இவ்வளவு க்ளோஸா இருக்க பாஜகவும் திமுகவும் இன்னைக்கு இவ்வளவு, அதாவது இந்த எல்முருகன் வழக்குலாம் பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் பயங்கரமான ஆச்சரியம். நீங்க என்ன கொள்கை ரீதியான எதிரின்னு சொல்லி சொன்னீங்க, அது உங்களுடைய சொந்த அலுவலகத்தையே அவர் வந்து சொல்றாரு, அதை போய் அவதூறுன்னு அவர் சொன்னேன் நான் கடந்து போறேன்னு சொல்லி சொல்றீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க எல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு நிச்சயமாக தெரியும். இப்ப இவங்க தொடர்ச்சியா வந்து அரசியல் ரீதியாக சந்திக்கிறாங்க, நீங்க கட்சியல் ரீதியாக சந்திச்சுட்டு தான் இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து மறுக்க முடியுமா? அப்ப இன்னைக்கு பாஜகவோட பி டீமா, சி டீமா, டி டீமா இன்னைக்கு திமுக செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மறைப்பதற்காக வேறு எந்த கட்சியினர் எந்த செயல்பாடுகள் செய்தாலும் அவர்களாம் உடனே வந்து பி டீம் சொல்லி ஒரு முத்திரை குத்து வேலைகளை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அது எல்லாமே தொடர்ச்சியாக அம்பலப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. மக்கள் அதை புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.